அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1163. தலைப்பு ரப்பனா (எங்கள் இறைவனே), தொடர் 5. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ரப்பனா என்ற பிரார்த்தனைகளின் மூலமாக நமக்கு வேண்டிய ஒவ்வொரு தேவையையும் கேட்கக்கூடிய அதே நேரத்தில் சென்ற தொடரில் நேர்வழி அது தெளிவாகிவிட்ட பின்னரும் அதிலிருந்து நம்முடைய இதயங்கள் சருகிவிடும்படி தவறிவிடும்படி செய்துவிடாது என்று கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம். இந்த ஐந்தாம் தொடரில் வீரம் அது ஒவ்வொருவருக்கும் வேண்டும். வெற்றி அல்லது வீர மரணம் என்று வீரத்திலே ஊறி திளைத்தவர்கள் உண்டு. ஏனென்றால் சொல்வார்கள், வீரன் ஒரு முறைதான் இறக்கின்றான், கோழைகள் தினம் தினம் செத்து பிழைக்கின்றார்கள் என்று. ஆக வீரம் செறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய வீரத்தை நாம் நம்மை படைத்தவனிடம் கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாலூத் என்ற மன்னருக்கு படைபலங்களை வழங்கியிருந்தான். ஆனால் அதைவிட அதிகமாக ஜாலூத் என்பவனுக்கும் வழங்கியிருந்தான். அந்த ஜாலூத் கொடுங்கோலனாக அநியாயக்காரனாக இருந்தான். அவனை எவராலும் கொல்ல முடியாது என்ற அளவுக்கு வீரம் நிறைந்தவனாக அவன் இருந்தான். அவனை கொல்பவர்களுக்கு என்னுடைய அரசாட்சி என்று தாலூத் மன்னர் அறிவித்து, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு முன் வந்து தாலூத் ராஜாவும் அவர்களுடைய படைகளும் ஜாலூத்தை சந்தித்து போரிடுவதற்காக சென்ற நேரத்தில் தாலூத் மன்னர் சொல்கிறார், பின்னர் தாலூத் தன்னுடைய படைகளுடன் புறப்பட்ட போது அவர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை வழியில் ஒரு ஆற்றை கொண்டு சோதிப்பான். யார் அதிலிருந்து நீர் அருந்துகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. நீர் அருந்தினால் ஒரு கரத்தால் மட்டும் ஒரு சிரங்கை தண்ணீரை அள்ளியவரை தவிர அதிகமாக நீர் அருந்தக்கூடியவர் நிச்சயமாக என்னை சேர்ந்தவர் அல்ல என்று கூறினார். அவர்கள் சிலரை தவிர பெரும்பாலோர் அதிலிருந்து அதிகமாக அருந்தினார்கள். பின்னர் அவரும் அவருடன் நம்பிக்கை கொண்டோரும் அதனை கடந்ததும் அதிகமாக நீர் அருந்தியோர் ஜாலூத்துடனும் அவனுடைய படைகளுடனும் போர் செய்வதற்கு எங்களுக்கு வலுவில்லை என்று கூறிவிட்டனர். ஆனால் நிச்சயமாக நாம் அல்லாஹுவை சந்திப்போம் என்று உறுதி கொண்டிருந்தோம். قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. ஆனால் தாம் நிச்சயமாக அல்லாஹுவை சந்திப்போம் என்று உறுதி கொண்டிருந்தோர் எத்தனையோ சிறு கூட்டத்தினர் பெரும் கூட்டத்தினரை அல்லாஹுவின் அனுமதி கொண்டு வென்றிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அவர்கள் கூறியதோடு இந்த இடத்திலே ரப்பனா என்று அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பலம்ம பரது பிஜாலூத வ ஜுனூதிஹி காலு ரப்பனா அஃப்ரி அலைனா சப்ரம் சப்ரம் வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். மேலும் ஜாலூத்தையும் அவன் படைகளையும் களத்தில் சந்திக்க அவர்கள் வெளிப்பட்ட போது, தயாரான போது, எங்கள் இறைவா, எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, புறமுதுகிடாதவாறு தொடர்ந்து தைரியத்தோடு எதிரிகளை சந்திக்கக்கூடிய விதத்திலே எங்களுடைய பாதங்களை உறுதியாக்குவாயாக, நிராகரிக்கும் இக்கூட்டத்திற்கு எங்களுடைய எதிரிகளுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக என கூறி அவர்கள் பிரார்த்தனை செய்தனர். அல்லாஹ் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான். சிறு கூட்டமான அவர்களுக்கு பெரும் வெற்றியை கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜாலூத்தை கொன்று அரசுரிமையை பெற்றார்கள் என்பதையும் நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். அல்லாஹ் கூறுகின்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّوا اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا إِذَا لَقِيتُمُ الَّذِينَ كَفَرُوا زَحْفًا فَلَا تُوَلُّوهُمُ الْأَدْبَارَ. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நிராகரிப்போரை போரில் முன்னேறி வருபவர்களாக சந்தித்தால் அவர்களுக்கு புறமுதுகுகளை காட்டி ஓடிவிடாதீர்கள், துணிந்து தைரியமாக நின்று போராடுங்கள் என்பதாகவும் அல்லாஹ் தன திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். இன்னும் அல்லாஹ் விரும்பக்கூடியவர்கள் யார் என்றால், இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி ஸஃபன் கஅன்னஹும் புனியானும் மர்சூஸ். எவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட கெட்டியான கட்டடத்தை போல் அணியில் நின்று அல்லாஹுடைய பாதையில் போரிடுகிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கின்றான். ஆக கோழைத்தனமாக புறமுதுகிடக்கூடாது. வெற்றி அல்லது வீர மரணம் என்று துணிச்சலாக வீரமாக தொடர்ந்து முன்னேறி செல்லக்கூடியவர்களாக அல்லாஹுடைய நல்லடியார்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான், நேசிக்கின்றான் அவர்களை. அத்தகைய வீரர்களாக, வீரம் செறிந்தவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மையும் ஆக்கி கொள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.